சென்னை வரும் பிஎல் சந்தோஷ், ஓபிஎஸ்க்கு போனை போட்ட அண்ணாமலை, மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி. நாளை தமிழ்நாடு வரும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷை சந்திக்க முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்க பாஜக முயல்வதாகவும் பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்தில் சென்னை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். அதன் பின் மதுரை வந்த அமித்ஷாவை ஓபிஎஸ் சந்திப்பார் என்று கூறப்பட்டது. ஆனால் அமித்ஷா தரப்பில் ஓபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும், இதன் பின் ஜூலை கடைசி வாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வந்தார். அப்போது ஓபிஎஸ் தரப்பில் பிரதமர் மோடியை வரவேற்க நேரம் கேட்கப்பட்டது. ஆனால் பிரதமர் மோடியும் நேரம் கொடுக்கவில்லை. இதனால் ஆதங்கத்தில் இருந்த ஓபிஎஸ் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். இதன் பின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக ஓபிஎஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டது.